السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله المولانا العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وكرم عليه. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் வல்லான் நாயன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவந்தனின் சாந்தியும் சமாதானமும் சர்வரே ஆலம் சர்தாரே கோமான் நம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரின் குடும்பத்தார்கள், தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக புனிதமிகு அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய, இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய, வரவிருக்கக்கூடிய அனைவர்களின் மீதும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நூரானி ஆலிம்கள் பேரவை பேரவையினுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சி இது. ஆண்டிற்கு ஒரு நாள் எங்களுடைய தாய்மடியில் நாங்கள் வந்து நிகழ்வுகள் நடத்தி எங்களுக்குள் உறவாடி எங்கள் ஆசிரிய தந்தைகளுக்கிடத்திலே நாங்கள் ஆசி பெறுவதற்கான ஒரு திருநாளில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று திரட்டி இருக்கின்றான். இதுபோல் உண்டான நன்னாள்கள் தொடர்ந்து நம்முடைய ஆயுள் முழுக்க கிடைப்பதற்குண்டான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வரவேற்புரை என்பது அல்லாஹ் செய்து காட்டக்கூடிய ஒரு நடைமுறையாக. தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன். இது என்னுடைய வேதம், இதிலே எல்லளவும் யாரும் சந்தேகம் கொண்டு விடாதீர்கள். அது முத்தகீன்களுக்கு மூமீன்களுக்கு வழிகாட்டியாக வழிகாட்டுதலாக அமையும் என்பதாக அல்லாஹ் முத்தகீன்களை எவ்வாறு குர்ஆனுக்குள் தன்னுடைய கலாமிற்குள் வரவேற்கின்றான் என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் முத்தகீன்களை மூமினீன்களை எவ்வாறு வரவேற்கின்றானோ அது அவனுடைய நடைமுறையாக நாம் கருத்தில் கொண்டு நிகழ்வுகளினுடைய ஆரம்பத்தில் வரவேற்புரை என்கின்ற ஒரு அம்சத்தை நாம் கடைபிடித்து வருகின்றோம். இது அல்லாஹுவினுடைய சுன்னத்து என்கின்ற அடிப்படையில் நூரானி ஆலிம்கள் பேரவை நடத்தக்கூடிய ஃபிக்ஹ் கருத்தர கருத்தரங்கம் மசாயில் அரங்கத்தினுடைய தலைவராக தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஷைஹு தரீக்கித் ஷைஹு தரீக்கத் எங்களுடைய ஆசிரியர் தந்தை ஹசரத் கிபுலா அவர்களையும், முன்னிலை வகிக்கக்கூடிய நூருல் இஸ்லாம் ஜமாஅத்தினுடைய முத்தவல்லி அல்ஹாஜ் எம் ஏ ஹாரூன் ரஷீத் சாஹிப் அவர்களையும், ஆலி ஜனாப் அல்ஹாஜ் முகமது இப்ராஹிம் சாஹிப் அவர்களையும், செயலாளர் அவர்களையும், பொருளாளர் துஃபைல் அஹ அல்ஹாஜ் துஃபைல் அகமது சாஹிப் அவர்களையும், அதே போல உதவி முத்தவல்லியாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய அல்ஹாஜ் ஏ முகமது அலி சாஹிப் அவர்களையும் வரவேற்று நிகழ்ச்சியினை நிகழ்ச்சியின் நெறியாள்கையை சரிவர தொகுத்து வழங்கக்கூடிய மௌலானா மௌலவி எம் ஹாஜி அலி நூரானி அவர்களையும், அதே போல கிராஅத் ஓதி இந்த மஜ்லிஸினை துவக்கம் செய்து வைத்த மௌலானா ஹாஃபில் காரி ஆர் முகமது சாலிஹ் நூரானி அவர்களையும் கீதம் இசைத்து நம் செவிகளுக்கு நல்லதொரு பரிசினை வழங்கிய மௌலானா மௌலவி காரி ஏ டி அப்துல் ஹக்கீம் சாஹிப் அவர்களையும் நூரானி அவர்களையும், வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி எங்களுக்கு நல்ல பல நசீகத்துகளை வழங்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கக்கூடிய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய எங்களுடைய காலத்தில் நசாரத்திலே இந்த நூரானி சனதை துவக்கி வைத்தவருமான மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி அல்ஹாஜ் எம் முகமது நூர் சுராஜி ஹலரத் கிபிலா அவர்களையும், எங்களுடைய ஆசிரியர் தந்தை மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் சாபிர் அலி சிராஜி ஹசரத் கிபிலா அவர்களையும், அதே போல நூரானி ஆலிம்கள் பங்கு பெறக்கூடிய ஃபிக்ஹ் கருத்தரங்கத்தினுடைய நடுவராக இருந்து எங்களுக்கு கருத்தாளமிக்க நடுவாண்மையை செய்ய இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி அல்ஹாஜ் ஏ எல் முகமது கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத் கிபிலா ஆசிரியர் தந்தை அவர்களையும், கருத்துரையாளர்களாக பங்கு பெறக்கூடிய அன்பு சகோதரர்கள் மௌலானா மௌலவி காரி கே ரியாசுதீன் நூரானி அவர்களையும், மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி என்எம்எஸ் முகமது ஆஷிக் அலி நூரானி அவர்களையும், மௌலானா மௌலவி காரி ஏ முகமது இல்யாஸ் நூரானி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதோடு, அடுத்தபடியாக மசாயில் அரங்கத்தை நவீன பிரச்சனைகளுக்கான மார்க்கத்தினுடைய தெல்ல தெளிவான மசாயில்களை வழங்கவிருக்கக்கூடிய தாவூதிய அரபிக் கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி காரி எம் முஹம்மது ஹுசைன் தாவூதி ஹலரத் கிபிலா அவர்களையும், அதைத் தொடர்ந்து துஆ ஓதி இந்த மஜ்லிஸை நிறைவு செய்ய இருக்கக்கூடிய மௌலானா ஹாஃபில் அல்ஹாஜ் எஸ் எஸ் முகமது ஹுசைன் சாஹிப் ஹுசைன் தாவூதி ஹலரத் கிபிலா அவர்களையும், நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய எங்கள் நூரானி ஆலிம்கள் பேரவையினுடைய பொருளாளர் மௌலானா ஹாஃபில் காரி அப்துல் அஜீஸ் அல்தாஃப் நூரானி அவர்களையும் நூரானி ஆலிம்கள் பேரவை சார்பாக வருக வருக என்று வரவேற்று அகமகிழ்கின்றேன். நேரத்தினுடைய அருமை கருதி என்னுடைய வரவேற்புரையை நான் நிறைவு செய்கின்றேன். வாஹரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹு அஹ்சன் அல் ஜஸா. வரவேற்புரையை தனக்குரிய பாணியில் அழகாக நமக்கு முன்னால் எடுத்துரைத்த முகமது அஸ்லம் நூரானி ஹசரத் அவர்களை கபூல் செய்வானாக. அவர்களுடைய பணிகளை அல்லாஹு தஆலா கபூல் செய்து அவர்களுடைய ஹிதுமாத்துகளை மென்மேலும் வளருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்தபடியாக.